அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவு அவசர பதிவு. நாளைக்கு ஜூன் மாசம் இருபத்தி ஒன்னாம் தேதி சனிக்கிழமை. நாளைய நாள் நமக்கு இருக்கக்கூடிய கடைசி வாய்ப்பா அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல காலையில எந்திரிச்ச உடனே வெறும் வயித்துல இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய மட்டும் நீங்க சொன்னாலே போதும், பதினாறு வகையான செல்வங்களும் நிச்சயமா உங்க வீடு தேடி வந்துகிட்டே இருக்கும். அற்புதமான செல்வ சேர்க்கைய உடனடியா ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இது. வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு சனிக்கிழமை. இது சனி பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அதே மாதிரி பெருமாளோட வழிபாட்டுக்கும் ஆஞ்சநேயரோட வழிபாட்டுக்கும் ஏற்ற நாள் தான் இந்த சனிக்கிழமை. நாளைய நாள்ல பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த ஏகாதசி திதி நமக்கு இருக்கு. சனிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய ஏகாதசி திதி கூடுதல் சிறப்பு. அடுத்ததா நாளைய நாள்ல லா ஆஃப் அட்ராக்ஷன் படி த்ரீ சிக்ஸ் நைன்கிற போர்ட்டல் நமக்கு ஓபன் ஆகுது. இந்த போர்ட்டல் நமக்கு இருக்கக்கூடிய கடைசி வாய்ப்புன்னு தான் சொல்லணும். திரும்பியும் இதே மாதிரியான அமைப்பு நமக்கு வர்றதுக்கு நாம இன்னும் ஒரு ஒன்பது வருடங்கள் காத்திருக்கணும். அந்த வகையில இந்த நாளை தவற விடாதீங்க. இந்த த்ரீ சிக்ஸ் நைன்கிற போர்ட்டல் நாளைக்கு எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு தேதி இருபத்தி ஒன்னு, இதோட கூட்டுத்தொகை மூணு. அதே மாதிரி இந்த மாசம் ஜூன் மாசம் ஆறாவது மாசம். அடுத்ததா இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம், இதோட கூட்டுத்தொகை ஒன்பது. அந்த வகையில த்ரீ சிக்ஸ் நைன்கிற யூனிவர்சல் ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை நாளைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தி தொடர்ந்து ரெண்டு பதிவுகளை நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நாளைக்கு நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த இசையை கேட்டாலே போதும், உங்களுடைய ஆசையும் விருப்பமும் உடனடியா நிறைவேறும்னு சொல்லி உங்களுக்கு இதுவரைக்கும் தெரியாத ஒரு பரிகாரத்தை பத்தி அந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்ததா ரெண்டாவது வீடியோல குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரம் இதுவரைக்கும் யாரும் சொல்லாத புதிய மெத்தட்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இந்த பதிவுல நான் சொல்ல போற பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது.
நீங்க இன்னைக்கு நைட்டு அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் நாளைக்கு காலையில எந்திரிச்சு குளிக்காம கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி உங்க வீட்டுல இருந்து, ஆபீஸ்ல இருந்து, உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்து, இப்படி எங்க இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பத்து பைசா கூட செலவே இல்லாத, எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லாத பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். நாளைய நாள்ல நீங்க எந்த டைம்ல எந்திரிச்சாலும் சரி, அதாவது காலையில எட்டு மணிக்கு நீங்க எந்திரிச்சாலும் சரி, இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய காலையில எந்திரிச்ச உடனே சொல்லிட்டு மற்ற வேலைகளை பாருங்க. ஏன்னா நாளைய நாள் பிரபஞ்ச ஆற்றல் நிறைஞ்சு இருக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நாள். இந்த நாள்ல நாம செய்யக்கூடிய சின்ன சின்ன எளிமையான பரிகாரங்கள் கூட நம்ம வாழ்க்கைய மாற்றி அமைக்கும். அந்த வகையில இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரம் நம்ம ஆழ் மனசுல இருக்கக்கூடிய பதிவுகளை மாத்தி அமைக்கும். அதனால இந்த பரிகாரத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. நாளைக்கு காலையில எந்திரிச்சு நீங்க தூங்கக்கூடிய இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. முதல்ல உங்க ரெண்டு உள்ளங்கையையும் நல்லா சூடு வர்ற மாதிரி தேய்ச்சிட்டு இந்த சூடை உங்க முகத்திலையும் கண்ணுலையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. இப்போ உங்க ரெண்டு உள்ளங்கையையும் விரிச்சு வச்சுக்கிட்டு உங்க உள்ளங்கைய வானத்தை பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ உங்க உள்ளங்கைய பார்த்து நீங்க கண் முழிங்க. இப்படி கண் முழிக்கும் போது உங்க உள்ளங்கையில மகாலட்சுமி தாயார கற்பனை பண்ணி பாத்துக்கோங்க. இப்படி கண் முழிச்சதுக்கு அப்புறமா இப்ப நான் கொடுத்திருக்க கூடிய அஃபர்மேஷனை நைன் டைம்ஸ் ஒன்பது முறை நீங்க சொல்லுங்க. நான் இங்கிலீஷ்லயும் தமிழ்லையும் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த லாங்குவேஜ்ல இருக்கக்கூடிய அஃபர்மேஷனை மட்டும் சொன்னாலே போதும். நீங்க சொல்ல வேண்டிய அஃபர்மேஷன் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். முதல்ல நான் இங்கிலீஷ்ல சொல்லி காமிக்கிறேன். Every breath aligns me deeper into the three six nine portal, unlocking divine money flow. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். Every breath aligns me deeper into the three six nine portal, unlocking divine money flow. தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க, என்னுடைய ஒவ்வொரு மூச்சும் என்னை த்ரீ சிக்ஸ் நைன் போர்ட்டலுடன் ஆழமாக இணைக்கிறது, தெய்வீகமான பண ஓட்டம் திறக்கப்படுகிறது. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். என்னுடைய ஒவ்வொரு மூச்சும் என்னை த்ரீ சிக்ஸ் நைன் போர்ட்டலுடன் ஆழமாக இணைக்கிறது, தெய்வீகமான பண ஓட்டம் திறக்கப்படுகிறது. இந்த மாதிரி இங்கிலீஷ்லயோ தமிழ்லயோ ஒன்பது முறை நைன் டைம் சொல்லிட்டு மற்ற வேலைகளை நீங்க பாருங்க. மூச்சு சம்பந்தப்பட்ட அஃபர்மேஷன் இது. அது என்ன ஒவ்வொரு மூச்சும் த்ரீ சிக்ஸ் நைன் போர்ட்டலோட ஆழமா இணைக்குதுன்னு சொல்றீங்களேன்னு கேட்டீங்கன்னா, நாம உயிர் வாழ்றதுக்கான அறிகுறியே இந்த மூச்சு தான். இந்த மூச்சு மூலமாவே நாம நினைச்சத, நாம ஆசைப்பட்டத, நாம விரும்பியத ஈஸியா அடைய முடியும். இது சம்பந்தமா அடுத்தடுத்த பதிவுகள் நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கோம். இந்த மாதிரியான பதிவுகளை மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த எளிமையான பரிகாரத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க.
இது அவங்க வாழ்க்கையிலையும் அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.